காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, பகுதி 211. பிற மதங்களில். மற்ற மதங்களும் இப்படிப்பட்ட வித்தியாசங்களை பின்பற்றி வந்தால் நமக்கு இது குறையாக தோன்றாது. அவர்கள் நம்மை பரிகசித்து இந்த பேதத்தை குத்தி காட்டுவதாலேயே நம்மவர்களுக்கும் இது தப்பாக தோன்ற ஆரம்பித்துவிட்டது. ஆனால் நன்றாக ஆலோசித்து பார்த்தால் மற்ற எல்லா மதத்தையும் விட நம்முடைய மதம் ஒன்றே ஆதி காலத்திலிருந்து சிரஞ்சீவியாக இருந்து வருவதற்கும் நம்முடைய நாகரீகமே உலகத்தின் மற்ற நாகரிகங்களை விட மகோன்னதமாக இருந்து வருவதற்கும் காரணம் மற்ற மதங்களில் இல்லாத இந்த வர்ண தர்மம்தான் என்று தெரியும். மற்ற மதங்களில் ஜாதி தர்மம் என்று மூல நூல்களில் இல்லாவிட்டாலும் பிற்பாடு அவைகளிலும் ஒன்று சேர முடியாத பல பிரிவுகள் ஏற்பட்டுத்தான் இருக்கின்றன. இவர்கள் ஒருத்தருக்கொருத்தர் விவாக சம்பந்தம் செய்து கொள்ளாமல் தனித்தனி ஜாதி மாதிரிதான் இருக்கிறார்கள். இப்படி முஸ்லிம்கள் சியா, சுன்னி, அகமதியா என்று பிரிந்திருக்கிறார்கள். அது தவிர இங்கே பட்டாணி, லப்பை என்று இருப்பவர்கள் கூட பரஸ்பர விவாக சம்பந்தம் செய்வதில்லை. கிறிஸ்துவர்களில் கத்தோலிக், புராட்டஸ்டன்ட், கிரீக் சர்ச் என்று பிரிவினர்களும் இப்படியே. ஆனாலும் டிவிஷன் ஆஃப் லேபர் என்ற உன்னத தத்துவத்தின் மீது ஒரு லெவலில் மட்டும் பிரிந்திருந்து இன்னொரு லெவலில் ஐக்கியமாயிருக்கிற நம் ஜாதி முறையை இம்மாதிரி இல்லாமலே பிரிந்திருக்கிற அவர்கள் நிந்தித்து பேசுகிறார்கள். அதற்கு பதில் சொல்லக்கூட நமக்கு தெரியவில்லை.